தனியார் நிறுவனங்களைப் போல் தமிழக அரசு அவுட்சோர்சிங் முறையில் பணியாளர்களை பணிக்கு சேர்ப்பது வெட்கக்கேடான செயல் என்றும், இரண்டு சதவீத அரசு ஊழியர்களின் தபால் வாக்குகளே திமுக அரசை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்திருக்கிறது என்பதை ஆட்சியாளர்கள் மறந்துவிடக்கூடாது என வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்புடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தோழர் பி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் மாநில தலைநகரில் கவனஈர்ப்பு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழைய ஓய்வூதிய திட்ட மீட்பு, சரண்டர் மீட்பு, கிராம உதவியாளர் உரிமை மீட்பு, கிராம நிர்வாக அலுவலர் பாதுகாப்பு, நில அளவர் பணிச்சுமை, பதவி உயர்வு, வருவாய் நிர்வாக ஆணையரகம், குடிமைப்பணி உள்ளிட்ட அலுவலர்களுக்கான பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் சென்னையில் கவனஈர்ப்பு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை சேப்பாக்கம் எழிலகத்தில் பழைய சம்பள கணக்கு அலுவலகம் எதிரில் இந்த பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஏப்ரல் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை நான்கு மணி அளவில் சென்னை எழிலகம் வளாகத்தில் பழைய சம்பள கணக்கு அலுவலகம் எதிரில் மாநில தலைநகரின் பெருந்திரள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதிலுமிருந்து வருகை தந்திருந்த பன்னிரண்டு சங்கங்களை சார்ந்த வருவாய்த்துறையினர் இதில் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். ஃபெட்ரா எனப்படும் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு இந்த போராட்டத்திற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தது. வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தோழர் பி கே சிவகுமார் அவர்களின் தலைமையில் இணை ஒருங்கிணைப்பாளர்கள் டி என் எஸ் சி ஏ மாநில பொதுச் செயலாளர் T Krishnamurthy, T S R O ஏ சட்ட ஆலோசகர் தோழர் K Kumaran, T N P R O ஏ துணைத் தலைவர் S Gopi, T N D D T A மாநில பொதுச் செயலாளர் சோனை கருப்பையா, T N R V A மாநில பொதுச் செயலாளர் தோழர் குரு நாகப்பன், T N S D O ஏ பொதுச் செயலாளர் தோழர் ஆ Prabhu, T N D R R O ஏ மாநில பொதுச் செயலாளர் தோழர் K Rajaram Pandian, T N G V A மாநில தலைவர் தோழர் S Muthiah, T N V A M S மாநில பொதுச் செயலாளர் தோழர் சந்தியா, T N R V E மாநில பொதுச் செயலாளர் தோழர் நல்ல முகமது ஆகியோரின் முன்னிலையில் இந்த பெருந்திரள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பிலே மாவட்ட வருவாய் அலுவலர் முதல் வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலக பணியாளர் வரை, கிராம உதவியாளர் வரை இருக்கின்ற அனைத்து தட்டு நிலை பணியாளர்களையும் பனிரெண்டு சங்கங்களாக இயங்குபவர்களை ஒன்று கூட்டி இந்த வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு வருவாய்த்துறையை மிக அதிகமாக பணிச்சுமையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற காரணத்தால் அனைவருடைய கோரிக்கையும் ஒருங்கிணைக்கின்ற வகையில மிக பிரதானமாக கிராம உதவியாளர்களுடைய கோரிக்கை இங்கே கண்டுகொள்ளாமல் மிக மிக நீண்ட காலமாக புறக்கணிப்பட்டு வந்த நிலையில முதல் அரசு பணியாளர்களாக கிராம உதவியாளர்களை இன்றைக்கு தமிழக அரசாங்கம் எந்த அரசாங்கமுமே அதை கண்டுகொள்வது கிடையாது. அவர்களுடைய நிலை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது நேற்று கூட சட்டமன்றத்தில் மாண்புமிகு அமைச்சர்கள் தெரிவித்தார்கள். அதுபோல வருவாய்த்துறையை சிறப்பு துறையாக அறிவிக்க வேண்டும். இதற்கு முன்பாக யாங்களும் வருவாய்த்துறையில் இருக்கின்ற கூட்டமைப்பு கூட பழைய ஓய்வூதியத்தை கேட்கின்ற அளவிற்கு இங்கே எங்களுக்குள்ளே இருக்கின்ற இளைஞ இளை பணியாளர்கள் பணிக்கு வருபவர்களுடைய நெருக்கடி, எதிர்காலத்தை பற்றிய நெருக்கடி, பழைய ஓய்வூதியத்தை பற்றி அதிகமான நெருக்கடி இருப்பதனால் வருவாய்த்துறையிலே இருக்கின்ற கூட்டமைப்பு கூட பழைய ஓய்வு திட்டத்தை வழங்க வேண்டும் தமிழக அரசாங்கம். அது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கான குழு அமைப்பு அமைப்பது என்பது ஏமாற்று வேலை. கேரளாவிலே இடதுசாரி தொழிற்சங்கங்கள் ஆளுகின்ற மாநிலத்தில் கூட ஒருங்கிணைந்த ஓய்வூதியத்தை கடைபிடிக்க இருப்பதை கூட நாங்கள் எதிர்க்கிறோம். இன்றைய தினம் தமிழக அரசு தேர்தல் நேரத்தில் எந்த வாக்குறுதியை கொடுத்து ஒன்னு புள்ளி ஐந்து சதவீத வாக்கிலே வித்தியாசத்திலே ஜெயித்து வந்ததோ அந்த அரசாங்கம் பழைய ஓய்வூதியம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோப்புகள் அதனால் தேங்கி கிடக்கிறது. கீழே மாவட்டங்களில் உள்ள அனைத்து நிலை பணியாளர்களுடைய நிலைமையும் இதுல மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பதவி உயர்வுல செல்கின்ற பணியாளர்களுக்கான முதுநிலை தீர்மானிப்பதில் இங்க முரண்பாடான சட்டப்படியான நிர்வாகம் இல்லாமல் சட்டத்துக்கு புறம்பான நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. நேர நியமன உதவியாளர்களுக்கு ஐந்தாண்டுகளில் பதவி உயர்வு என்று சொல்லி அவர்களை வர சொல்லி பதவிக்கு வர சொல்லிவிட்டு அவர்கள் பத்தாண்டாகியும் துணை வட்டாட்சியர் பதவி கூட கிடைக்காத நிலை இருக்கிறது. எனவே விதிகளின்படி அவருக்கு பதவி உயர்வை தற்காலிகமாவது வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை இங்கு முன்வைக்கிறோம். கிராம உதவியாளர் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு பாத்தீங்கன்னா அவர்களுடைய பணிச்சுமை என்பது அதிகம், பாதுகாப்பு கிடையாது. எல்லா பணியுமே கிராம நிர்வாகிகள் பார்க்கிறார்கள். அவர்களுக்கான தனி ஊதியம் கிடையாது, சிறப்பு ஊதியம் கிடையாது, பணி பாதுகாப்பு சட்டம் கிடையாது. வருவாய்த்துறையில் இருக்கின்ற அனைத்து நிலை அலுவலர்களும் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாமல் களத்திலே பணியாற்றுகின்ற நிலைமையில இன்றைக்கு இருக்கிறது. கிராம நிர்வாகிகள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசுடைய சொத்துக்கு இவர்கள் தான் பாதுகாவலர் என்று சொல்லுகிறது அரசாங்கம். ஆனால் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த நிலையில இருக்கிற நில அலுவலர்கள் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு இவர்கள் நிலத்தை நிலம் பதிவு செய்வதற்கு டோக்கன்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நூறு டோக்கன், இருநூறு டோக்கன், லீவு நாள்ல டோக்கன் கொடுக்குறாங்க பதிவுத்துறையில. இதெல்லாம் பதிஞ்சா யார் பிரிச்சு அளந்து யார் சப்டிவிஷன் போட்டு யார் இந்த வேலையெல்லாம் செய்யறது? ரெண்டாயிரத்தி ஆறில் இதே அரசாங்கம் முப்பத்தைந்து எம்எல்ஏக்கள் அரசு பணியாளர்களுடைய வாக்குச்சீட்டின் அடிப்படையில அதனால் வெற்றி பெற்று வந்த முப்பத்தைந்து எம்எல்ஏக்களை வச்சு ஆட்சி செய்தது. அப்பொழுது வெறும் மூன்று ஆண்டுகள் மட்டும்தான் ஆயிருந்து பதவி திட்டத்திற்கு. ஆனால் அப்பொழுது கூட இந்த அரசாங்கம் செய்யவில்லை. வாக்குறுதி அப்போது அளித்தார்கள், வாக்குறுதி அளித்ததை நிறைவேற்றவில்லை. அதற்கு விடை இதே அரசு பணியாளர்களுடைய வாக்கு சதவீதம் ஒன்று புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு வித்தியாசத்திலே இரண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அது விரைவாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வோம்.
துறை அமைச்சரை பார்த்தீங்களா, என்ன சொன்னாங்க?
துறை அமைச்சர் செய்வதற்கு செய்கிறோம், பேசுகிறோம், தொடர்ந்து முயற்சி செய்கிறோம், தொடர்ந்து முறையிடுகிறோம், பேச அழைக்கிறோம். ஆனால் இங்கு என்ன பிரச்சனை என்றால், இங்கு இருக்கின்ற அதிகாரிகள் இங்கு இருக்கின்ற அதிகாரிகள் இந்த அரசாங்கத்தை தவறாக வழிநடத்துகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் இங்கே வைக்கிறோம். இருக்கின்ற வருவாய் நிர்வாக ஆணையர் நான் ஏன் உங்களிடம் பேச வேண்டும் என்று சொல்கிறார். இருக்கின்ற வருவாய்த்துறை செயலாளர் உங்களிடம் பேசுவதற்கு நாங்கள் நேரம் ஒதுக்குவதற்கு முயற்சி செய்கிறோம் என்கிறார். எங்களிடம் அவர்கள் அவர்கள் அதிகாரிகளாக இருப்பதற்கு வேலை வேலை செய்கின்ற பணியாளர்கள் எங்களிடம் பேசுவதற்கு நேரம் இல்லாமல் வேறு யாரிடம் பேசுவதற்கு இவர்களுக்கு நேரம் இருக்கிறது என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கும். சார், எங்களுடைய போராட்டம் என்பது இப்பொழுது தெரிவித்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ரெண்டாயிரத்தி ஆறில் அரசு பணியாளர்களுடைய வாக்கு ஆட்சியை மாற்றியது. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அரசு பணியாளருடைய வாக்கு ஆட்சியை மாற்றியது. நாங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற மனநிலையை எங்களுக்கு ஏற்படுத்துவது அந்த ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் என்பது யதார்த்தமாக கடந்து செல்லலாம் என்று நாம் மக்களுக்கு செய்திருக்கிறோம் என்றால் அந்த மக்களுக்கு செய்தது யார்? எதன் மூலியமாக அந்த மக்களுக்கு செய்தீர்கள்? அரசு பணியாளர்கள் மூலமாக அந்த மக்களுக்கு செய்திருக்கிறீங்க. அரசு பணியாளர்களை கவனிப்பது என்பது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை இந்த அரசாங்கம் தானாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு திருத்தி அமைக்க வேண்டும். கடந்த தற்போது மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இந்த அரசு பணியாளர் போராட்டத்தை ஒடுக்கும் பொழுது இவர்கள் வெறும் நான்கு இரண்டு சதவீதம் தான், இவர்கள் இவர்களுக்கு எதுக்கு நாம் மொத்த பணத்தை செலவு செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது தலை தலை அதாவது உடம்பிலே எஞ்சான் உடம்பிலே இரண்டு சதவீதம் தான் மூளை, அதற்கு செலவு செய்யாமல் செலவு செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் உடம்பு என்று கேள்வியை முன்வைத்தார். அதே கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம் என்று இந்த அரசாங்கம் அரசு பணியாளர்கள் அனைவரையும் அழைத்து அவருடைய பிரச்சனையை தீர்ப்பது என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற பொருளாதார முறை. எம்எஸ்சிஏ எம்பிஏ எல்லாம் படிச்ச படிச்ச மாணவர்கள் இளைஞர்கள்லாம் வெறும் ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல அவுட் சோர்சிங்ல நியமிக்கிறாங்க. அரசாங்கம் வந்து தனியார் நிறுவனம் அவுட் சோர்சிங் நியமிக்கலாம். அரசாங்கம் அவுட் சோர்சிங் நியமிச்சா அது எந்த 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 வகையில் நியாயம், அது எந்த வகையில் தர்மம் என்பதை ஆளுகின்ற முதல் மாண்பு முதல்வர் அவர்களே பரிசீலனை செய்து முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி தெரிவித்தவாறு உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்திட வேண்டும் என்றும், வருவாய்த்துறையை சிறப்பு துறையாக அறிவித்து மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தை வழங்க வேண்டும் என்றும், கிராம உதவியாளர்களை டி பிரிவில் சேர்த்து வரையறுக்கப்பட்ட ஊதியத்தை வழங்கிட வேண்டும் என்றும், புல உதவியாளர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் உள்ளிட்ட அனைத்து நிலைகளிலும் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும், அனைத்து வகையான நியமனங்களிலும் புற ஆதார முறையை கைவிட வேண்டும் என்றும், ஆண்டுதோறும் ஜூலை மாதத்தில் அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் பணியிட மாறுதல்கள் வழங்கிட பொது கலந்தாய்வு நடத்திட வேண்டும் என்றும், மக்கள் தொகையின் அடிப்படையில் கிராமம் முதல் மாவட்டம் வரை ஆட்சி எல்லைகளை சம பரப்பளவில் மாற்றியமைக்க வேண்டும் என்றும், தமிழகம் முழுவதிலும் பணிபுரியக்கூடிய கிராம உதவியாளர்கள் முதல் வட்டாட்சியர்கள் வரையுள்ள வருவாய்த்துறை அலுவலர்களை சமூக விரோதிகளின் தாக்குதலிலிருந்து பாதுகாத்திட வருவாய்த்துறை அலுவலர் பணி பாதுகாப்பு சட்டத்தினை கொண்டு வர வேண்டும் என்றும், திருத்தி அமைக்கப்பட்ட அனைத்து மாவட்ட வருவாய் அலுவலர்கள் மற்றும் துணை ஆட்சியர்கள் பட்டியல்களை உடனடியாக வெளியிட்டு அதன் அடிப்படையில் ஊதிய நிர்ணயம் செய்து நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், பதவி உயர்வு பட்டியல் தொடர்பான மேல்முறையீட்டு மனுவின் மீது உடனடியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் என்றும், அதுபோல் சீராய்வு மனு மீதான உத்தரவை உடனடியாக வழங்க வேண்டும், பதவி உயர்விற்கான நில அளவைத்துறை உள்ளிட்ட துறை தேர்வு எழுதுபவர்களுக்கு விதி தளர்வு வழங்க வேண்டும் என்றும், அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் ஒரே நேரத்தில் பட்டியலின் மைய நாளில் பதவி உயர்வு பட்டியல் வெளியிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஃபெட்ரா பெருந்திரள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதிலுமிருந்து வருகை தந்திருந்த வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய உறுப்பினர்கள் சுமார் இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் இந்த பெருந்திரள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.